மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகரக்கூடிய அந்த நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இதை தான் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அன்னைக்கு நகர்றவர் அடுத்த ஒரு வருஷத்துக்கு அங்கே தான் இருக்க போகிறார், ரிஷபத்தில் தான் இருக்க போகிறார். புரிஞ்சுதா? அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்றதை இன்றைய பதிவில் நாம் விரிவாக காணப்போகிறோம் நேயர்களே. mithuna ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. இதுவரை நீங்கள் Sakthi Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இன்றைய பதிவில் நம்ம போட்டிருக்க இந்த வீடியோவை பார்க்கலாம். நேயர்களே, குரு ஒரு சுப கிரகம், சுப காரகன், ஞான காரகன், கேதுவோடு இணைந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. அப்படிப்பட்ட இந்த குரு தெய்வ வழிபாடு, இறை நம்பிக்கை, தெய்வ அனுகூலம், நல்ல தர்மமான காரியங்கள், தர்ம செயல்கள், புண்ணிய காரியங்கள், புண்ணிய ஸ்தலங்கள், தந்தை வழி உறவுகளினுடைய சப்போர்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்கக்கூடியவர். பித்ரு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒரு பாக்கியக்காரகன், பாக்கியம்ன்றது பித்ருக்களால் வரக்கூடியது. அப்போ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய இடத்தை மாற்றுவார். ஏன்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை இருக்கிற வீட்டிலிருந்து அடுத்த வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பை கொண்டவர் குரு பகவான். அப்போ அந்த குருவானவர் இந்த வருஷத்திற்கான பயிற்சி இப்போ இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி தொடங்குறார். இப்போ இந்த பயிற்சியானது மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போறான்றதை பார்த்தோம்னா, ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது களத்திர பாவம், பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது கர்ம ஜீவன பாவம். இந்த ஏழு மற்றும் பத்துக்கு அதிபதியாக இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உபயலக்னமான மிதுனத்திற்கு பாதக அதிபதியாகவும் வர்றாரு. ஸோ பாதக ஆதிபத்தியம் பெறக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் ரிஷபத்திற்கு வர்றாரு. இது நல்லதா கெட்டதான்னு பார்த்தா நல்லதுதான், கெட்டதை விட நல்லதுதான் ஜாஸ்தி. கேந்திராதிபதி விரயத்தில் இருக்கிறதுன்றது சற்று செலவினங்களை கொடுத்தாலும் கூட, அந்த கேந்திர பாவங்களுக்கான செலவினங்களை கொடுத்தாலும் கூட, பாதகாதிபதி விரயத்தில் இருப்பது தூரதேச பிரயாணங்களும் வெளிநாடு சார்ந்த அமைப்புகளும் அவற்றின் மூலமாக வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று இனம் சார்ந்த மக்கள் மூலமாகவும் சுப செய்திகளையும் லாபகரமான நிகழ்வுகளையும் வேலை வாய்ப்புகளையும் தொழில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏழுக்குரிய ஏழுக்குரிய குரு பகவான் பன்னிரெண்டில் ரொம்ப தூரத்துல இருந்து வரன் அமையறதுக்கு வாய்ப்பு. நீங்க வரன் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க மிதுன ராசி லக்னமா இருந்தா உங்களுக்கான வரன் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நீங்க உங்க பிறந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல எல்லாம் அமையாது, ரொம்ப தூரத்துல இருந்து அமையும். மேபி வெளிநாட்டுல செட்டில் ஆனவங்க வரன் அமையலாம், அல்லது வெளியூர் பாம்பே டெல்லி மாதிரி செட்டில் ஆயிருக்க வரன் அமையலாம். இந்த மாதிரி ஸோ நீண்ட தூரத்திலிருந்து வரன் வரும். சிலருக்கு அந்நிய பாஷை, அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருந்து கூட எதிர்பாராத விதமாக வரன் வரலாம். நீங்களும் ஃபாரின்ல இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் இந்தியாக்காரங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு அல்லது வரன் அமையக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு வச்சுங்களேன், கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வரன் வந்து அந்த அந்நிய தேசத்தோடு தொடர்பு கொண்ட, அந்நிய மத கலாச்சாரத்தோடு தொடர்பு கொண்ட ஏதாவது ஒரு பெண், ஒரு வேற்று கலாச்சாரத்தோடு சார்ந்த ஒரு பெண் கூட வரனா அமையலாம். உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு அதிபதி பனிரெண்டில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ட்ரேடிங் நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய டைம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய டைம். வெளிநாட்டில் ஆல்ரெடி வேலை பார்த்துருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. படிச்சுட்டு இருக்கீங்க வெளிநாட்டில், அங்கேயே செட்டில் ஆகணும், வேலை வாங்கி நடக்கக்கூடிய டைம். உள்ளூரில் தான் நீங்கள் தொழில் பிளான்ட் மாதிரி போட்டிருக்கீங்க, வெளியூர்காரங்க வேறு பாஷை பேசுகிறவங்க கொண்டு வந்து இந்த இந்திக்காரனுங்க வந்து வேலை வேலை செஞ்சு தொழில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய டைம். இந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். குருவோடு பன்னிரெண்டாம் இடம் தொடர்பு பெறும்போது கடல் கடந்து அல்லது கடற்கரை ஓரங்களாக இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள், அதாவது ஆன்மீக தலங்கள், இப்போ திருச்செந்தூர், சிதம்பரம், மாமல்லபுரம், இன்னும் கடற்கரை திருப்போரூர் முருகன் கோயில், இந்த மாதிரி கடற்கரை ஓரமாக என்னெல்லாம் கோயில்கள் இருக்குது, அந்த மாதிரி அமைப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏற்படும். ஈவன் நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு கூட நீங்கள் திடீர்னு போயிட்டு வருவீங்க. ஆனால் தூரமாக காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் பொதுவான அமைப்பு. அதே போல் செலவினங்கள் சற்று குறையும். எப்போ பார்த்தாலும் செலவு வந்துட்டே இருக்குங்க, செலவு கொஞ்சம் குறையும். சுப செலவுகள் வராதா? வரும். கல்யாணத்துக்காக செலவு வரும், வீட்டில் யாருக்காவது கல்யாணம் ஆகுது அவங்களுக்கு செலவு, தொழிலில் கொஞ்சம் செலவு வரலாம், வெட்டி செலவுகள் குறையும். இதை தவிர இப்போ இந்த கல்யாணம், தொழில், இதை ரெண்டை தவிர வேற செலவுகள் குறைஞ்சிரும். ஆரோக்கிய செலவு, தண்ட செலவு, தேவையில்லாத அலைச்சல்ல வந்த செலவு, கடன் வாங்க அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக பண்ண செலவு, இதெல்லாம் குறையும். உங்களுக்கான பொதுவான அமைப்பு பலன்கள். இப்போ இந்த குரு தன்னுடைய பார்வையால் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் சுக கேந்திரம். மன நிம்மதி பெருகும். மனதுக்குள் இருந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீரும். நெஞ்சு பகுதியில் இருந்த வலி வேதனைகள், கார்டியாக் அரெஸ்ட்டு, ஹார்ட் அட்டாக் வந்து ரெண்டு அட்டாக்கு வந்து வெயிட் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு மருந்து சாப்பிட்டுட்டு டயட்டு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி. நெஞ்சு பகுதியில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அட்லீஸ்ட் இந்த ஒரு வருஷமாவது பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. அதே போல் நிமோனியா, நுரையீரல் தொற்று, ஆஸ்துமா போன்ற துறைகளில் அந்த மாதிரி நோய் தொற்றுகள்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த தொற்றுகளினுடைய வீரியம் குறையும், கொஞ்சம் ஓரளவுக்கு சுகப்படும். வீடு வாகனங்கள் அபிவிருத்தி ஏற்படும். குடும்பத்தில் நகை, ஆடைகள், அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படும். சுப நிகழ்வுகள் ஏற்படும். அதே போல தாயாரினுடைய ஆரோக்கியம் பெருகும். நல்ல ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆல்ரெடி நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால கல்வியில சுணக்கமா இருந்த மாணவர்களுக்கு கல்வி கொஞ்சம் பெட்டர் ஆகும் ஏப்ரலுக்கு மேல. அதாவது ஆனுவல் பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் ஒழுங்காக படிக்காம பப்ளிக் எக்ஸாம் பக்கமாக வந்த உடனே கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் அதிக கவனப்பட்டு இந்த கடைசி பத்து நாளில் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இந்த டைமில் இருப்பாங்க. அது இந்த mithuna rasi லக்னத்தில். ஏன்னா என்னதான் குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகிறது மே மாதம் ஒன்றாம் தேதினாலும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடியே அவர் பார்வை பலத்தெல்லாம் செலுத்த ஆரம்பிச்சிருவார். ஸோ மாற்றம் நிறையா எக்ஸாம் பக்கத்தில் வரும்போதே உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பயப்படாதீங்க சார், எக்ஸாமே முடிஞ்சிருச்சே சார் குரு பெயர்ச்சி வரும்போதுன்னு பயந்துக்க வேண்டாம். ஆறாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை. பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ கடன் கட்டுவீங்க சார். நிறைய பேர் கடன் முடிப்பீங்க. லோன் முடிக்கிறது, இஎம்ஐ முடிக்கிறது, ஹவுசிங் லோன், வெஹிக்கிள் லோன் இதெல்லாம் முடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் ஏற்படும். நல்ல விஷயங்களுக்காக புதுசாக கடன் வாங்குறதும் அதிகரிக்கும். கடன், சுப கடன்கள் கிடைக்கும். இன்னொரு வீடு, இன்னொரு ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறது. முத முதல்ல ப்ராப்பர்ட்டி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க லோன் போடுறது, இதெல்லாம் நடக்கும். அஷ்டமபாவத்திற்கு குருவின் பார்வை. அவமானங்கள் தீரும். சண்டை சச்சரவுகள் முடியும். கோர்ட்டு கேஸுகள் ஒரு பைசலுக்கு வரும். தாக்கம் குறையும். அவர்களுடைய தன்மை, அவர்களால் பயந்துகிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டது, அல்லது அவர்களால் எதிரினா யாரு, நேரடி மறைமுக எதிரிகள், சொந்தக்காரங்களே பல பேருக்கு எதிரி இல்லையா? யாரெல்லாம் உங்கள் வளர்ச்சியில் பொறாமப்படுறாங்களோ அவங்களாம் உங்கள் எதிரி. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் குறைஞ்சிரும். மாதச்சம்பளத்திற்கு வேலைக்கு போகக்கூடிய சர்வீஸ் செக்டார், சேவை துறைகளில் வேலை பார்க்குற நேயர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு புதுசாக வேலை வாய்ப்புகள் ஏற்படும். வளர்ப்பு பிராணிகளை வளர்க்குறவங்களுக்கு நல்ல தெய்வ கடாட்சம் ஏற்படும். மாடு வளர்க்குறவங்க, பூனை, நாய், இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இவ்வளோதான், நல்ல ஒரு அமைப்பு. இப்போ மற்ற துறைகள், இந்த கல்வி, வீடு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். மற்ற துறைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் கூட நிறைய செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டி வரும். செலவினங்கள் இருக்கும். ஒரு ஸ்டுடியோ செட்டப் போடுறதுக்காக ஒரு செலவு, ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு செலவினங்கள், கையில் சேர்த்து வச்ச சேவிங்ஸ் கொஞ்சம் கரை. ஆனால் அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக வளர்ச்சிகள், வாய்ப்புகள், வசதிகள் ஏற்படும். அதே போல் இசைத்துறை, இசை, நடனம், நாட்டியம் இந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வெளிநாடு, வெளியூர் டிராவல் பண்ணி கச்சேரி பண்ணுறது, ஒரு புது ஆர்டர் கிடைக்கிறது, அந்த மாதிரி நபர்கள் கூட சேர்ந்து ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து வாய்ப்புகள் கிடைக்கும். முதியோர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைஞ்சு கொஞ்சம் செலவினங்கள் குறையும். அதாவது ஆரோக்கியத்திற்காக நடந்த செலவு குறையும். ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும், பிரச்சனை கிடையாது. மூச்சு பிரச்சனைகள் இருந்த முதியோர்களுக்கு கொஞ்சம் அது ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். மனம் ரொம்ப குழப்பமாக இருந்த மிதுனராசி லக்ன நேயர்களுக்கு உங்கள் குழப்பம் தீர்வடையும். ஒரு மோசமான குரு பெயர்ச்சி கண்டிப்பாக கிடையாதுங்க, நல்லா தான் இருக்குது. ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் பரவாயில்ல. மற்ற கிரகங்கள் எடுத்தீங்கன்னா சனி கொஞ்சம் பரவாயில்லையா இருக்காரு. ராகு கேதுக்கள் வந்துட்டு ஓகே, ரொம்ப மோசமும் இல்லை ரொம்ப நல்லதும் இல்லை, அந்த மாதிரி. ஸோ ஓவராலாக வச்சு பார்த்தா பரவாயில்லைங்க, ஒன்றும் ரொம்ப மோசமான அமைப்பெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. காதல் விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி லக்ன நேயர்களுக்கு காதல் கை கொடுக்கும். காதலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். ஆல்ரெடி காதல் பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்தது, இப்போ அதெல்லாம் சரியாயிடும். ஒன்று அதுலேருந்து வெளில வந்து புது வாழ்க்கை வாழ ஆரம்பித்து நல்லா சந்தோஷமாக போகும். இல்லை பிரச்சனை தீர்ந்து சுமூகமாகி கல்யாணம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகும். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காதல் ஆகிறது இந்த மாதிரிலாம் போகும். பூர்வீக சொத்து தகராறுகள் தீரும். குழந்தைகளால் இருந்த பிரச்சனைகள் நீங்கி குழந்தைங்க கொஞ்சம் பொறுப்பாவாங்க, படிக்கிறது மற்ற விஷயங்கள் எல்லாம். ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் குறைஞ்சிரும். குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் அதுக்காக செலவு பண்ண வேண்டி வரும். நல்ல ஒரு சிறப்பான காலகட்டம் மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு. சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கால பைரவர், ஆஞ்சநேயர், ஐயப்ப சுவாமி இந்த மாதிரி சனீஸ்வரன் அம்சம் கொண்ட தெய்வங்கள் வழிபடுவது நன்மையை தரும். பைரவாஷ்டமி கலந்துக்கிறது, மூல நட்சத்திரத்தை அன்றைக்கி ஆஞ்சநேயர் மாதம் மாதம் வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் மேலே உங்களுக்கு ஈடுபாடு இருந்தால் அந்த தெய்வங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. நல்ல ஒரு காலகட்டம் நேயர்களே. அரசியல் துறையில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் அரசியல் துறை, அரசியல் அரசியல்வாதி, அரசியலில் வந்து தலைவராகவோ அல்லது தொண்டர்கள் ரேஞ்சில் இருக்கீங்கன்னாவோ இந்த காலகட்டம் தேர்தல் காலகட்டமாக இருக்கிறதுனால உழைப்பு நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஆனால் அது உங்களுக்கு கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. உங்களுடைய உழைப்பு உங்கள் கட்சிக்கு, உங்களுடைய தலைவர்களுக்கு, உங்களுக்கு மேலே இருக்கவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு என்ன லாபம்னா இப்போ தெரியாது, பின்னாடி தான் தெரியும். ஸோ இப்போ நீங்கள் நீங்கள் உழைக்கிற உழைப்பு பலன் கொடுக்கும், ஆனால் உங்களுக்கு இல்லை, அவ்வளோதான். இப்போ போய் யார்கிட்டையும் நீங்கள் இப்போ எனக்கு பதவி கொடுங்க, ப இது கொடுங்க, அது கொடுங்கன்னு பகைச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கோ அதை செஞ்சுருங்க. உங்களுக்கு என்ன ஒர்க்கு கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக முடிச்சு கொடுங்க. நிச்சயமாக நல்ல, இப்போ இல்லைனாலும் இந்த குரு பெயர்ச்சி அடுத்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற அளவுக்குலாம் மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா இருக்குது, நல்ல ஒரு அனுகூலமான காலகட்டம் தான். குரு வந்து நன்மைகளை நிறைய செய்கிறாரு. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும், ஆனால் பெரும்பாலும் நன்மை தான் செய்கிறார். ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. போய் வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி வராகி பக்தர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களும் நீங்களும் வராக பெருமாளோடு சேர்த்து வராகியையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பச்சை நிற ஏதாவது பச்சை பாசிப்பயிறு, பச்சை பயிறு இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் சுண்டல் மாதிரி செய்கிறது, பச்சை கலரில் ஸ்வீட் இந்த பிஸ்தா இதெல்லாம் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போய் படைச்சி பக்தர்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் அதிகம் செய்யலாம். சரிங்களா? மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் க கோயிலில் வச்சு பூஜை பண்ணி தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் போதும். இதை தவிர வேற ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு எந்த அளவு ஒத்து போச்சு அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததுன்னா அது கமெண்ட்ல எழுதுங்க. எனக்கு இது நடந்துச்சு, இது இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்றதை சொல்லுங்கள். அப்போ தான் மற்ற நேயர்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்களுக்கு அது ஒரு ஒரு வகையான நம்பிக்கையை ஊட்டும். அதே போல் உங்களுக்கு உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பொருத்தங்கள் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது அமானுஷ பிரச்சனைகளோ, அதுக்கு ஏதாவது தீர்வுகள் வேணும்னாலோ, யாகங்கள் பண்ணணுன்னாலோ, யந்திரங்கள் எழுதணுன்னாலோ மறக்காமல் கீழே இருக்க நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சேவைகளை நிச்சயமாக துல்லியமான முறையில் சாஸ்திர விதிப்படி செஞ்சு கொடுக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள். மிகவும் பயனுள்ளதாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.